உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன். இந்த அருமையான இந்த நாட்களிலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த ஜெப கொடுக்கைக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். கவனிச்சு பாருங்க, எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கொஞ்சம் நல்லா இந்த வசனத்தை நல்லா கவனிக்கணும், புரிஞ்சுக்குங்க. சில நேரங்கள் நம்மளை காயப்படுத்தும், சில நேரம் நம்மளை ஆறுதல் படுத்தும், ஏதோ ஒன்று செய்யும். இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. பேன பேனா எடுத்துக்குங்க.
மேலும்
ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
மேலும் உங்களை நிர்மூலமாக்குகிறதற்கல்ல,
மேலும் உங்களை நிர்மூலமாக்குவதற்கல்ல, உங்களை ஊன்ற கட்டுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இன்னும் சற்று அதிகமாக மேன்மை பாராட்டினால் நான் வெட்கப்படுவதில்லை.
உங்களை ஊன்ற கட்டுகிறது கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து நான் இன்னும் சற்றே அதிகமாய் மேன்மை பாராட்டினால்.
அல்லேலூயா. நீங்களா யாரா? நீங்களா யாரா? ஆஹ் என்ன கட்டணும்? ஊன்ற கெட்டுகிறவர்கள். அல்லேலூயா. நீங்க எப்படிங்க? முடியாததை முடித்து செய்யக்கூடியவர்கள். இப்படி சொல்ற, எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாததை உங்கள் மூலமா கர்த்தர் என்ன பண்ணுவாருங்க? செய்யும் போது நீங்க அதை குறிச்சு மேன்மை பாராட்டணும். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் தேவ ஜெபத்தின் மூலமாக தேவ கிருபையினால கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். அல்லேலூயா, ஆமென். கவனிச்சு பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் ஊன்ற கெட்ட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படிங்க? அது அதில் பாத்தீங்கன்னா கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அதிகாரம். சொல்லுங்க, பக்கத்துல கைப்பிடிச்சு, கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். இந்த அதிகாரத்தை தான் நீங்க என்ன பண்ணணும்? ஆஹ் அல்லேலூயா. இப்ப வீடு கட்டுற வேலை செஞ்சவங்களுக்கு அந்த வீடு கட்டுறதை விட்டுறக்கூடாது இல்லையா? டூ வீலர் ரிப்பேர் பார்க்குற டூ வீலர் ரிப்பேரை, இதெல்லாம் என்னது? அவங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு காரியத்தை கொடுத்திருக்குது. ஆனா தேவ ஆண்டவர் உனக்கும் எனக்கும் கெட்ட முடியாததும் உருவாக்க முடியாததையும் உருவாக்கக்கூடிய மாபெரும் அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் நமக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தார்? ஏன் நமக்கு இந்த ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்தார்? அல்லேலூயா. பாருங்க, சில இடங்கள்ல பிசாசு என்ன பண்ணுவாங்க, ஓட்டுறதுக்கு ஒவ்வொரு விதங்கள் வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம அப்பா கிட்டதான் ரொம்ப சாப்பிட்டா ரொம்ப எப்படிங்க ஜுனூனா என்ன பண்ணாரு, அழகா இயேசு நாமத்தினால போனா அது அப்படியே போயிடும். அப்போ அந்த அதிகாரம், அந்த அதிகாரத்தை நீ எப்படி பயன்படுத்துகிறாய், இந்த அதிகாரத்தை நீ எப்படி பயன்படுத்துகிறாய் இல்லையா? அதனாலதான் அந்த நூற்றுக்கு அதிபதி தெல்ல தெளிவா சொல்லுவான் ஆண்டவர்கிட்ட, நான் ஒருவனை வா என்றால் வருகிறான், போ என்றால் போகிறான்.
வருகிறான், போ என்றால்
எனக்கு எல்லா அதிகாரம் இருந்தாலும் உங்ககிட்ட கிடைக்கக்கூடிய அதிகாரம் தான் எனக்கு முக்கியம் என்று அவன் எண்ணினான். அல்லையா? அப்போ உனக்கு எல்லா திறமையும் இருக்கும், வேலை செய்வா, நல்லா உழைப்பாய், நல்லா ஓடுவாய், எல்லாமே செய்வா. ஆனா இந்த ஓடுவதற்கு உழைப்பதற்குண்டான பலன் ஒருத்தர் கொடுக்கிறார் பாருங்க, அவரை தான் நீங்க என்ன பண்ணுங்க, சார்ந்து இருக்கணும் இல்லையா? இயேசு கிறிஸ்து பாத்தீங்கன்னா அற்புதம் செஞ்சுக்கிட்டே வருவாருங்க. மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல ஒரு நல்ல ஒரு இது, திடீர்னு பேதுரு வீட்டுக்கு, மாமியார் வீட்டுக்கு வந்துருவாரு. எங்க வந்துருவாருங்க? பேதுருடைய மாமி வீட்டுக்கு வந்துருவாரு. இப்ப அந்த மாமி பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம படுத்திருப்பாங்க. யாரு அந்த மாமி என்ன பண்ணிருப்பாங்க? ஜுரத்துல எட்டாம் அதிகாரத்துல ஆஹ் வாசிங்க. நான் அதுக்கு முன்னாடி சில அந்த வசனத்தை சொல்லிட்டு அப்படி வரேன். பன்னிரெண்டாம் வசனத்துல இருந்து வாசிங்க.
ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள்.
ஆ ஆ
அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ம் சொல்லுகிறேன் என்றார். ஆ பின்பு இயேசு நோக்கி, நீ போகலாம்.
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது என்றார்.
ஆ கவனிங்க, ரெண்டே வார்த்தை தான், நீ போகலாம்.
போகலாம்.
அல்லையா? அப்ப தேவனை நம்பி வந்து தேவனுடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய அதிகாரம்னா நீ போ, நீ எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் போய் நில்லு, ஆனா என் வார்த்தையை நம்பி விசுவாசமாக நில்.
போ.
அவன் சொல்ல, நீ போகலாம் உன் விசுவாசத்தின்படி. எதன்படிங்க? உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது.
விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்றார்.
அல்லையா? சொன்ன உடனே அங்க பாருங்க, அந்த நாளிகையே
அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
வேலைக்காரன் எங்கேயோ படுத்திருக்கிறாங்க, வேலைக்காரன் எங்கேயோ படுத்திருக்கிறான். ஆனா வார்த்தை இங்கு சொல்லப்படுகிறது. வார்த்தை யார்கிட்ட சொல்லப்படுதுங்க? நூற்றுக்கு அதிபதி கிட்ட சொல்லப்படுகிறது. அப்போ தேவனுடைய கவனிச்சு பாருங்க, நீ எங்க இருக்கிறேன்னு பெருசு இல்ல, நீ எங்க எங்க இருந்தாலும் தேவன் சொன்ன வார்த்தை அதிகாரம். இப்ப நீங்க ஊர்ல உங்க சொந்தக்காரங்க யாரோ பலவீனமா இருக்கிறாங்க, நீ இங்கிருந்து ஜெபித்தால் இயேசு நாமத்தினால் அவனுக்கு சுகம் உண்டாகுனா சுகம் உண்டாகும். அல்லேலூயா. வாயின் வார்த்தையின் அதிகாரத்தை நீ பயன்படுத்த வேண்டும். நீங்க என்ன பண்ண? பயன்படுத்த வேண்டும். அப்ப அந்த நிமிடம் தான் இயேசு உன் விசுவாசத்தின்படி, அவ்வளவுதான்.
ஆக கடவுது.
போய் தொட்டு பார்க்கல, மருந்து கொடுக்கல, கைய வைக்கல, எதையும் சொல்ல, உன் வேலைக்காரன் சொஸ்தமாயிடும்னு சொல்லல. என்ன சொல்றாரு? உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது.
ஆக கடவுது.
அப்போ நான் அந்த அந்த அளவுக்கு அவன் என்ன பண்றான்? யார் மேல விசுவாசம் வச்சிருக்கான்? கர்த்தர் மேல. அல்லேலூயா. அப்ப அந்த கர்த்தர் மேல் வைக்கிற அந்த விசுவாசம். இப்படி இந்த அற்புதம் நடந்துட்டு இருக்குங்க. பேதுருடைய மாமியாருக்கு வீட் வீட்டுக்குள்ள இயேசு வராரு. யார் வராரு? இயேசு வராரு. ஆனா இந்த அம்மாக்கு என்ன இருக்குது? உடம்புலாம் ஜுரம். அந்த அம்மா இயேசு உள்ள வந்தா அந்த அம்மாக்கு ஐயோ ஆண்டவர் வந்துட்டார், ஆண்டவருக்காக என்னால என்ன பண்ண முடியல, எதையுமே செய்ய முடியல. அந்த இருதயம் என்ன பண்ணுது? பரிதவிக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு இருக்கா? ஆண்டவருக்காக நம்ம எதையுமே இன்னும் செய்யலையே, எவ்வளவு காரியம் இருக்குது, அவருக்கு நம்ம செய்ய வேண்டுமே என்கின்ற எண்ணம் என்ன பண்ணணும்? இன்னும் அதிகமாக காணப்படணும். அப்போ நல்லா கொஞ்சம் பாருங்க, பலவீனத்திலிருந்து எழுந்திருக்க முடியாது இருந்த அந்த வீட்டுக்குள் இயேசு வந்தால் எழுந்திருக்க முடியும். அல்லேலூயா. உன் வாழ்க்கை எழும்ப முடியாத வாழ்க்கையா இருக்கலாம், கெட்ட முடியாத வாழ்க்கையாக இருக்கலாம். இயேசு என்கின்ற ஒரு இரட்சகர் வந்து விட்டா உன் வாழ்க்கை எழும்பி நிற்கும். நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி செலுத்தும். அல்லேலூயா. பதினாலு சொல்லுது பாருங்க, இயேசு பேதுரு வீட்டில் வந்து
இயேசு பேதுரு வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார்.
கண்டார். கவனிங்க, இப்ப பேதுரு இயேசு ரொம்ப நெருங்கினவங்க இல்லையா? ஆஹ் அப்போ இந்த மாதிரி நினைச்சு பாருங்க, ஆண்டவர் நெருங்கின வீட்டில அதிகமாக என்ன பண்றாரு? தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். உள்ள போகிறாரு. உள்ள போகும்போது இந்த மாமியார் படுத்த படுக்கையில இருக்குது, யார் பாக்குறாரு? இயேசு கண்டார். இயேசு கண்டார் அப்படிதான் சொல்லப்படுது.
கண்டார். ஆமென். ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார்.
ஜுரமா கிடக்கிறதை கண்டார். அல்ல இல்லையா? அப்ப பாருங்க, அப்ப ஜுரமா இருக்கிற மனுஷன் என்ன பண்ணிடுவான்? ஒண்ணு போர்வை போத்திக்கிட்டு பெட்ஷீட்டை மூட்டிக்கிட்டு என்ன பண்ணும்? படுத்துட்டு இருக்கணும். இப்போ தேவன் வீட்டுக்குள் வந்த பிறகு, தேவன் வீட்டுக்குள் வந்த பிறகு எந்த ஒரு தேவ பிள்ளைகள் வீட்டுக்குள்ள இயேசு வந்துட்டாலே அந்த வீடு எப்படி இருக்கணுமா? வியாதி மறைந்து சுகமுள்ள வீடாக மாறணும்.
ஆமென்.
எப்படிங்க இருக்கும்? ஆனா அது மாறணும்.
போராட்டம் இருக்கும், ஆனா விடுதலை கிடைக்கணும். அப்ப அந்த விடுதலை கிடைக்கணும், உள்ள ஒருத்தர் வரணும். யார் வரணும்? இயேசு வரணும். அல்ல இல்லையா? இப்ப அவர் பாட்டு கடந்து போலாம் இல்லையா? ஆஹ் பேதுரு நீ போய் உனக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்கிறேன், நீ போய் ஜெபம் சொல்லிட்டு என்ன பண்ணல பேதுருக்கிட்ட சொல்ல. எப்போ பேதுருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதோ அப்ப அதை செய்யலைன்னா தான் அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு. இப்ப இதுவரைக்கும் யார் செய்யறாரு அற்புதம்? இயேசுதான் செய்து கொண்டிருக்கிறார். வேறு ஒருவர் என்ன பண்ணல, அற்புதங்க செய்யல. அப்ப இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க கண்ட பிறகு பாருங்க, அவர் அவள் கையை தொட்ட உடனே
தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று.
உற்சாகமா ஒரு கரம் தட்டுங்களேன். உங்களுக்கு புரியுதா? உங்க கரம் மருத்துவ கரம். சொல்லுங்க, உங்க கரம் எப்படிங்க?
உங்க கரம் மருத்துவ கரம்.
மருத்துவ கரம். அல்லேலூயா. நீங்க தொட்டா சுகமாகணும், நீங்க தொட்டா சுகமாகணும்.
உங்க தொட்டா சுகம்.
அல்லேலூயா. அப்ப அந்த அதிகாரம் போய் கையை தொடுகிறார், சுகமாயிடுச்சு. இப்போ சுகம் பெற்ற பிறகு நீங்களா என்ன பண்ணுவீங்க? ஜாலியா இருப்பீங்களா? ஓகே, உடம்பு நல்லாயிடுச்சு. இப்போ ஒரு ஊழியக்காரர் வந்துட்டார், படுத்த படுக்கையில இருக்கிறமா, வந்து ஜெபம் பண்ணார், சுகமாயிட்டேன். ஏன் உட்காந்துட்டு, ஐயா இது எவ்வளவு நாள் இருந்துச்சு தெரியுமா ஏன் இந்த வியாதி? ஆ நான் எவ்வளோ மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்தேன் ஐயா, ஆனா என்ன கிடைக்கல, சுகம் கிடைக்கல. அப்படிதானே பேசுவோம். உண்மையை சொல்லுங்கம்மா. ஆனா இந்த மாமியார் பண்ண வேலை பாருங்க, அங்க பாருங்க, எழுந்திருந்து உற்சாகம் கறந்துட்டுங்க.
அவள் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தார்.
சுகம் கிடைச்சது குறிச்சு பேசல, இயேசு வந்து என்னை தொட்டதை குறிச்சு பேசல. அவருடைய என்ன என்னங்க, நான் இவர் வீட்டுக்கு வந்துட்டாரே, இவருக்கு என்னால என்ன பண்ண முடியல, எதையுமே செய்ய முடியாம நான் முடங்கி போயிருந்தேனே, என் முடக்கத்தை கர்த்தர் தூக்கினார். அல்லையா? எப்போது நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, சுகம் பெற்ற பிறகு அவரை கனப்படுத்தினா அவருக்கு என்ன பண்ணா, நீங்க மகிமை செலுத்தணும். என்ன செலுத்தணும்?
மகிமையை செலுத்த
மகிமை செலுத்தணும். என்ன பண்றா? சுகம் பெற்ற உடனே என்ன பண்றா? பணிவிடை செய்தார். யாருக்கு? தேவனுக்கு மாத்திரம் இல்ல, சீசர்கள் அனைவருக்கு என்ன பண்றாங்க? பணிவிடை செய்தார். அப்ப தேவன் எதை எதிர்பார்க்கிறார்? நான் உனக்கு விடுதலை கொடுத்துட்டேன், உனக்கு அற்புதம் செஞ்சுட்டேன், நீ என்ன பணி செய்யற, நீ என்ன பணி செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா யாருக்கு என்ன பணி செய்யணும்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியுமா? ஆ சொல்ல முடியுமா? மர ஆஸ்பத்திரிக்கே போகாம ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணாலும் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் என்ன பண்ண மாட்டோம், யாருக்கு கொடுக்க மாட்டோம்? ஆ அடுத்த முறை சேர்த்து நாலாயிரம் ரூபாய் டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். யார்கிட்ட கொண்டு கொடுப்போம்? ஐயோ போன மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாயிடுச்சு, அந்த மிச்சத்தை சேர்த்து என்ன பண்றேன், இந்த மாசம் சேர்த்து நாலாயிரம் கொண்டு டாக்டர்கிட்ட கொடுக்குறேன். ஆண்டவரே இந்த மாசம் வியாதி இல்லாமல் என்னை பரிபூர்ணமாக மருத்துவமனை வாசல்லே நிக்காம கொடுத்தீங்களே, இது உமக்கென்று கொடுக்கிறேன்ப்பா.
எதை கொடுக்குறா? செஞ்சு பாருங்களேன். நமக்கு அங்கதானே பண்ணோம். ஆகா, இந்த ரெண்டாயிரம் தான் ரெண்டு கடைக்காரனுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பிரிச்சு கொடுத்துடலாம். எதுக்கு? நம்ம மைண்டெல்லாம் அங்கதான் போகும் அல்ல இல்லையா? நீ கர்த்தருக்கு கொடுத்தனா அந்த ரெண்டாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கர்த்தர் மாற்றுவார். இவ்வளவுதான் விஷயம் அல்ல இல்லையா? ஆனா இங்க பாருங்க, எனக்கு பிடிச்சது, அவள் எழுந்து எழுந்திருந்தாள், அவள் எழுந்திருந்தாள். நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப என்ன பண்ண, பெட்ஷீட்டை தூக்கி போட்டு எதையும் பார்க்கல, ஏசுகிட்ட என்ன செய்யணும்னு கேட்கல, உடனே ஓடி போய் என்ன பண்றா? டீ காஃபி எல்லாம் போடுறா. என்ன போடுறா? என்ன போடுறா? ஆஹ் நாங்க போடாதெல்லாம் எங்கிட்ட கேட்காதீங்க பிரதர். உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணோம்? சுகமானாலும் பத்து நாள் வச்சு நடிப்போம். ஆஹ் சுகமானாலும் என்ன பண்ணோம்? பத்து நாளுக்கு உடம்பு முடியலங்க, உடம்பு முடியலங்க, டீ வாங்கிட்டு வாங்க, சோறை வாங்கிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு வாங்க சொல்லிக்கிட்டே காலத்தை ஓட்டுருவோம். அல்ல இல்லையா? சுகம் கிடைச்சிருச்சேன்றதை என்ன வராது. இப்போ நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நீ ஜெயிக்கக்கூடிய ஆயுதம் எதுனா பலவீனம் தான். அல்ல இல்லையா? இப்போ சொல்றேங்க, எப்போ சொல்றேங்க, பணம் பொருள் இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஒரு செகண்ட்ல கர்த்தர் எல்லாத்தையும் தலைகளை மாத்தி கொடுத்துருவாரு. ஆனா நீ நுகத்தை உடைத்து ஜெயிக்கிறவர்களாக மாறணும். எதை? நுகத்தை உடைச்சு ஜெயிக்கிறவர்களாக மாறணும். அப்ப அந்த நுகத்துடைய வாழ்வையை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண, கர்த்தருக்குள்ள இன்னும் பூர்ணமாக நெருங்கி அவரை துதித்து ஆராதிக்கிறவர்களாக நீங்க காணப்பட வேண்டும். அப்போ உடனே எழுந்துச்சு என்ன பண்றாங்க? பணிவிடை செய்தாள். அல்ல இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஸ்திரீகளை தான் கர்த்தர் என்ன பண்றாரு? தேடுகிறார். அல்ல இல்லையா? அப்ப மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு ஒரு நோக்கம் இருக்கா? இயேசு அந்த வீட்டுக்கு எதுக்காக போனாரு? நல்லா வேலை செய்த பெண், எந்த சூழ்நிலையும் தளர்ந்து போகாதபடி எல்லாருக்கும் பணி செய்த மகள். இப்ப எனக்கு பணி செய்யலைன்னா, நான் வந்த பிறகு அவளை படுக்க வச்சுட்டேன்னா அவள் என்ன பண்ணுவா? இத்தனை நாள் நான் பணி செய்ததுக்கு என் தேவனுக்கு பணி செய்ய முடியாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவான்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க? ஆண்டவர் அங்க உள்ள போறாரு. அதை தான் கர்த்தர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இத்தனை நாள் நீ ஓடி ஓடி உழைச்ச, குடும்பத்துக்காக உழைச்ச, பிள்ளைகளுக்காக உழைச்ச, எல்லாத்துக்காக உழைச்ச, எனக்கு நீ உழைக்க வரும்போது நீ சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்க பத்தியா, உன்னை சுகம் கொடுத்து நீ எனக்காக உழைன்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்றோம்? நம்ம என்ன பண்றோம்? சோர்ந்து போய் உட்கார்றோம். இல்லையா? அப்போ நீ உழைச்ச உழைப்பு குடும்பத்துக்காக, இப்ப சொல்ற நிறைய சகோதர சகோதரிகள் நிறைய குடும்பத்துக்காக நீங்க உழைச்சிருப்பீங்க. அது குறிப்பிட்ட காலம் உழைக்க விட்டுட்டாரா உழைச்சிடுங்க. மீதி குறிப்பிட்ட காலம் யாருக்காக உழைங்க? கர்த்தருக்காக உழைத்து பாருங்க. உங்க வீட்டுல நீங்க வேலை செய்தது கிடைக்காத ஆசீர்வாதம் இவருக்கு சேவை செய்யும் போது கிடைக்கக்கூடிய பணி மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் இல்லையா? அப்படி தேவன் அற்புதம் செய்த இந்த காரியங்கள். இதுல இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்லுகிறேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே வரும்போதுதான் இந்த அதிகாரம் நீங்க முழுது படிச்சு பார்த்தீங்கன்னா வெறும் அற்புதங்கள் அதிசயங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கும். அதுல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, எடுத்து வாசிங்க. இருபத்தி எட்டாவது வசனம்.
அவர் அக்கரையிலே கெர்சேனர் நாட்டில் வந்தபோது பிசாசு பிடித்திருந்த இரண்டு பேர் பிரேத கல்லறை கல்லறையிலிருந்து புறப்பட்டு அவருக்கு எதிராக வந்தார்கள்.
ம் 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 ம்
அவர்கள் மிகவும் கொடியராய் இருந்தபடியால் கொடியராய் அந்த வழியாக ஒருவனும் நடக்க கூடாதிருந்தது.
எப்படி இருந்தாங்களா? மிகவும் கொடியரா இருந்தபடினால் அந்த வழியில கவனிச்சு பாருங்க, யாராலையும் நடக்க முடியாத வழிகளிலே நம்ம நடத்தி கொண்டு செல்லக்கூடிய நல்ல தகப்பன். அல்லையா? இருட்டை கண்டோ, பிரச்சனைகளை கண்டோ, போராட்டத்தை கண்டோ, நுகத்தை கண்டோ நீ பயப்படாதபடி உன் வாழ்க்கையை கர்த்தர் என்ன பண்றாருங்க, கரம் பிடித்து நடத்துகிற. அந்த ஊரே பயப்படுது. அந்த ஊரே என்ன பண்ணுது? அந்த பகுதி போகிறதுக்கே பயப்படுது. அல்லையா? அப்போ தேவன் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீ எந்த காரியத்துக்காக பயந்து நடுங்குகிறாயோ அந்த பயத்தை நீக்க உங்ககிட்ட வர்றாரு. உங்ககிட்ட என்ன பண்றாருங்க? பயப்படாத, நான் கூட இருக்கிற இந்த வழியில நீ என்ன பண்ண, ஈஸியா லெதுவா நீ என்ன பண்ணலாம், கடந்து போயிடலாம். உன் பிரச்சனை பெரியது கிடையாது, உன் பிரச்சனை ரொம்ப எதுவானதுன்றாரு. இப்ப பிசாசு என்ன பண்ணுதுங்க? அவரை கண்டு பயப்படுகிறது. அல்லையா? அப்ப ஜனங்கள் பயப்படுகிறாங்க. இப்ப இந்த வழியை என்ன பண்றாருங்க? என் ஜனங்கள் இருக்கிற இடத்துல ஒருபோதும் எவன் வந்துடக்கூடாது, சத்துருவை கண்டு என் பிள்ளைகள் என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. அல்லையா? யாரை கண்டுங்க? சத்துருவை கண்டு பயப்படக்கூடாது. வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்து என்ன பண்ணக்கூடாது? திட்டம் வச்சிருக்கிறீங்களா? திட்டம்லாம் வைக்காதீங்க. இன்னைக்கு நடக்கிற வாழ்க்கை அப்படியே ஓடிட்டு இருக்கட்டும், அன்னைக்கு வரும்போது கர்த்தர் அதை சந்திப்பார். அல்லையா? நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நான் செட்டில் ஆயிட்ட பிறகு கல்யாணம் பண்ணுவாங்க. செட்டிலே ஆக மாட்டாங்க. வயசு நாற்பது ஆயிடும். என்ன ஆயிடும்? வயசு நாற்பது ஆயிடும். நாற்பதுக்கு மேல பொண்ணு தென்னா கிடைக்காது. கல்யாணம் தேவனுடைய காரியம். கல்யாணம் என்னங்க? தேவ காரியம். அது எந்த வருதா டக்குன்னு பேசி முடிச்சிடு. ஐயோ எனக்கு பணம் இல்லையே, சத்திரத்துக்கு கொடுப்பேன்னு அதெல்லாம் நீ பயப்படாத. நீ பேச ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணும், கூட நேரம் வந்துகிட்டே இருக்கும். அல்லையா? எவன்லாம் நமக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஆண்டவர் என்ன பண்ணாரு, வீடை தேடி கொண்டு வந்து கொடுக்க வைப்பாரு. அதுதான் தெய்வனுடைய காரியம். அல்லையா? அப்போ வாழ்க்கையில முதலா நீங்க புரிஞ்சுக்கணும். இவரை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை புரிஞ்சிச்சுங்க. யார? இயேசுவை புரிந்து கொண்டீர்களா? உங்க வாழ்க்கை என்ன பண்ணுச்சு? ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அல்லையா? சொல்லாங்களே, என்னை என்னைக்கா புரிஞ்சிருக்கிறியா கேட்டாங்களா? யார் கேட்டா? ஆஹ் வீட்டுக்காரர் கேட்பாரு, என்னை என்னைக்கா நீ புரிஞ்சுக்கிறியா? வீட்டம்மா என்ன சொல்லுவாங்க, நீ என்னைக்கு என்னையா என்னைக்காத புரிஞ்சுக்கிட்டியா? ரெண்டு பேர் பேசிட்டு தான் இருப்பாங்க, ரெண்டு பேரும் யாரையும் என்ன பண்றது இல்ல, புரிஞ்சுக்கிறது கிடையாது. இப்ப நீங்களும் அப்படிதான். இயேசு கிட்ட என்ன பண்ண, இயேசுவை புரிஞ்சுக்காம என்ன பண்றான், பேசுறான். அவர் என்ன பண்றாரு, ஒன்ன புரிஞ்சுக்காம அவர் பேசுறாரு. இப்பதான் மாறுமா, அப்பதான் மாறுமா, இப்பதான் மாறுமா சொல்லி சொல்லி பார்த்து என்ன பண்றாருங்க, மாற முடியல. அவரை புரியணும். அவருடைய இயேசுவை புரிகிறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை உண்டு. அல்லையா? அவர்கிட்ட அந்த காரியம் பாருங்க சொல்லப்படுது. இந்த வழியில வருவதற்கு எல்லாரும் ஒருவரும் நடக்க கூடாம இருந்த வழி.
ஒருவனும்
அப்பனா பாருங்க, யாருமே போகக்கூடாத வழியில. அல்லையா? அப்ப தேவன் நமக்கு எதை உணர்த்துகிறாரு? யாரை கண்டு பயப்படாத, எந்த பிரச்சனை கண்டு பயப்படாத, நான் கூட இருந்தா அந்த வழி கூட உனக்கு ஈஸியா மாறுன்ற.
ஆமென்.
ரொம்ப ஈஸியா. இன்னைக்கு அவர் இருக்கனால என் வழி இல்லாம நான் இருக்கிறேன். அல்லையா? இல்லைன்னா என்னால என்ன பண்ணிருக்க முடியாது, நிக்க முடியாது. அல்லையா? இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நான் போகும் பொழுது அந்த இடத்தை கர்த்தர் என்ன பண்ணாருங்க, தம்முடைய மகிமையாக மாற்றுகிறார். அதான் நீ போனா அந்த இடம் மகிமையா மாறணும். உன் வீடு எந்த அளவுக்கு நீ மகிமை கொண்டு வரணும், அதுதான் தெய்வ பிள்ளைகள். இல்லையா? என் பாலடைந்த பங்களாவோ வீடை என்னால என்ன பண்ண முடியுங்க, எழுப்பி கட்ட முடியுங்க.
ஆமென். ஆமென்.
எழுப்பி கட்ட முடியும். கட்டுகிற தேவன் என் கூட இருக்கிறார். கட்டுகிற தேவன் என் கூட இருக்கிறார்.
தேவன்
அப்ப அந்த இடத்துல அங்க சொல்லப்படுது பாருங்க, அவர்கள் அவரை நோக்கி இயேசுவே.
இயேசுவே தேவனுடைய குமாரனே.
நல்லா கவனிச்சிங்க, நீங்களான எப்படி ஜெபிப்போம்? நீங்களான எப்படி ஜெபிப்போம்?
அதிகமான
இயேசுவே தேவனுடைய குமாரனே, உன்னதமானவரே அப்படிதானே சொல்லி ஜெபிப்போம். பிசாசு எதை கூப்பிடுறான்?
தேவனுடைய குமாரன்
ஆஹ் இப்ப பிசாசு சத்தமும் தேவனை மகிமைப்படுத்துது, தேவ பிள்ளை சத்தமும் தேவனை மகிமைப்படுத்துகிறது.
மகிமை
அப்ப நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். அப்ப பேசுகிற விதத்தை ஆஹ் அந்நிய பாஷை பேசுகிறதோ, அப்ப இந்த ஆவிக்குரிய பிள்ளைகள் என்ன பேசுகிறோம் எது பேசுகிறோம் நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த ஆவிக்குரிய பிள்ளைகளுக்குள்ள பிசாசும் இருக்கும். ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு அந்நிய பாஷை பேசும்.
பிசாசும்
ஆஹ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே விழுகிற மாதிரி சில பிசாசு என்ன பண்ணும், அந்நிய பாஷை பேசி தப்பிச்சுக்கும். பாத்துறீங்களா? ஆ ஆ தெரியாது இல்லையா? அதை என்ன அந்நிய பாஷை பேசணும் நம்ம அதை விடுறதுன்னு வச்சுங்க, அது ஒரு விஷயம். சில பேர் என்ன பண்றாங்க, ஆகா ஆவியில நிரம்பிச்சு இதுக்குள்ள என்னாச்சு, ஆண்டவர் இறங்கிட்டார். கிடையாது, சத்துரு தந்திரமா வேலை செய்வான். அவன் யாருங்க? பயங்கரமான தந்திரவானவன். அல்லையா? இங்க தேவ தூதர் எப்படி நிக்கிறாரோ அங்க எவன் நிப்பான்?
பிசாசும்
நிக்கிறான். அல்லையா? ஆலயத்துக்குள்ள ஆவியினர் உலாவும் போது அவன் என்ன பண்றான்? உலாவுறான். அப்போ பேசும்போது நம்ம போய் அவனை ஆண்டவர் அவனை உடைச்சு நொறுக்கும் போது என்ன பண்ணிடுறான்? ஷகர பல்ல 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 பண்ணிடுறான். உடனே ஆவியினர் இறங்கிட்டார் நம்ம நினைச்சிருவோம். என்ன பண்றோம்? அல்லையா? அப்போ தேவ பிள்ளைகள் ஜெபிக்கக்கூடிய இடத்துல, அதான் நான் எப்ப சொல்லேன், ஜெப பிள்ளைகளுக்கு முதல்ல தெல்ல தெளிவான ஒரு சிந்தை இருந்துச்சுனாலே உன் ஜெபம் சாதிக்கிற ஜெபமாக மாறிடும்.
ஆமென், ஆமென்.
அப்ப என்ன சொல்றாங்க?
அவர் இயேசுவே எங்களுக்கும் என்ன என்ன
இயேசுவே தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உனக்கும் என்ன, காலம் வருவதற்கு முன்பே எங்களை
எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள்.
என்ன கேக்குறாங்க?
காலம் வரும் முன்னே.
அப்ப அவன் என்ன சொல்றான்?
நாங்க ஆளக்கூடிய நாட்கள், நாங்கள் என்ன பண்ண எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி வைத்து ஆளக்கூடிய காலங்கள். அல்லையா? அப்ப தேவன் பார்க்கிறார், உனக்கு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் என் பிள்ளைகளை உன்னால் என்ன பண்ண முடியும், அடிமைப்படுத்த முடியும். அதுக்கு மேல் என் பிள்ளைகளை உன்னால அடிமைப்படுத்த முடியாது. என் பிள்ளைகளை என்னை கூப்பிட ஆரம்பிச்சாங்க, அவங்க குரலை கேட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருங்க, அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு பயத்தையும் திகிலையும் உருவாக்கி கொடுக்கிறார். அங்க நடந்த ஒரு சம்பவம் பாருங்க. அவன் அந்த பிசாசே கேக்குது. என்ன பிசாசு கேக்குது? என்ன என்ன பண்றங்க, பன்றி கூட்டத்துக்குள்ள அனுப்பிடுங்க.
கூட்டம் மேய்ந்து கொண்டு மேய்ந்து கொண்டிருந்தன.
அது ஜெபிக்குதா? பிசாசு ஜெபிக்குதா? என்ன கேக்குது? ஆண்டவரே ஏசப்பா எனக்கு என்ன பண்ணுங்க, இந்த பண்ணிக்கிட்டே அனுப்பிச்சு விட்டுருங்க. எது வேண்டியது தெரிஞ்சு போச்சு. இனி நமக்கு எதிர்க்குள்ள போய் உட்கார முடியாது, உட்கார முடியாது.
வர முடியாது.
மனுஷனுக்குள்ள எவரு வந்துட்டாரு?
இயேசு வந்துட்டார்.
ஆவியார் உள்ள வந்துட்டாரு.
ஆமென்.
இந்த ஆவியார் உள்ள வந்தா உள்ள இருக்கிறவர் வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தவனுக்கு போறதுக்கு ஒரு இடம் தேவை, அவனும் வேண்டாம். நல்லா கவனிச்சுங்க. அதான் சொல்லுவேன், நிறைய பேர் ஜெபிப்பாங்க, நிறைய பேர் வேண்டுதல் செய்வாங்க, நிறைய தரிசனம் எல்லாம் கிடைக்கும், நிறைய வெளிப்பாடெல்லாம் கிடைக்கும். பிசாசு கூட கொடுப்பான். யார் கொடுப்பாங்க? பிசாசும் கொடுப்பான். ஏன்னா நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறப்படாதபடி நிறைய காரியத்தை காட்டுவான். நம்ம அதை புடிச்சுக்கிட்டு ஓடுவோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில சிக்கலுக்குள்ள மாட்டிக்கொள்கிறோம். அங்க அழகா கேக் சொல்றான் பாருங்க, வாசிங்க முப்பது. ஆஹ்
அவர்களுக்கு கொஞ்ச தூரத்தில் அநேக பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தன.
ம் ம் ம்
அப்பொழுது பிசாசுகள், நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்துக்குள் போகும்படி உத்தரவு கொடும் என்று அவரை வேண்டிக் கொண்டன.
ம் போகும்படி என்று அவரை வேண்டிக் கொண்டுச்சு. எங்க உத்தரவு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க?
உத்தரவு.
யாரு யாரு?
பிசாசு.
அவன் பிசாசு நமக்கு பாடம் கத்து கொடுத்துட்டு போறான். என்னங்க பிசாசு என்ன பண்றான்? நமக்கு பாடம் கத்து கொடுக்குறான். அவனே எப்படி ஜெபிக்கிறான்? அவன் வழி தீர்ப்பதுக்காக என்ன கேட்கறான்? ஒரு வழி ஏற்படுத்துகிறான். ஆனா வழியே இல்லாத இடத்துல வழி உருவாக்குற தேவன் உனக்கே அந்த அதிகாரம் வரலன்னு கேட்கறான் ஆண்டவர். கரெக்டானது இல்லையா? அவன் எப்படி கேட்கறான்? நல்லா கவனிச்சு பாருங்க.
நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் உத்தரவு
நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படி என்ன கேளுங்க, ஏசப்பா எனக்கு ஒரு உத்தரவு கொடுங்க, நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்லுங்க இல்லையா? ஆண்டவரே உங்களுடைய நாமத்துல இப்ப எனக்கு சுகம் வேண்டும், கட்டளையிடுங்க. கேட்கிறோமா? அவனும் கேட்கிறானா? அப்ப அவன் கேட்டதை கர்த்தர் நிறைவேற்றினார்ல, நம்ம கேட்கறதை நிறைவேற்றல? சொல்லுங்க. பிசாசு கேட்டதை கர்த்தர் நிறைவேற்றினாரா? அவன் என்ன கேட்கிறான்? என்ன பன்னிக்குள்ள அனுப்பிச்சிருங்கனாரு. அப்ப பன்னிக்குள்ள அனுப்புற வேண்டுனதை கர்த்தர் நிறைவேற்றார்னா என்னை பசுமையா வேணா கர்த்தர் செய்வார செய்ய மாட்டார்.
செய்வாராம்.
என்னை செழிப்பா வேணா செய்வார செய்ய மாட்டார். அப்ப அதிகாரத்தோட கேளு, வைராகியமா கேளு. ஆண்டவர் நீங்க கட்டளையிடுங்கப்பா, சுகத்தை கட்டளையிடுங்க, விடுதலை கட்டளையிடுங்க, அற்புதத்தை கட்டளையிடுங்க, அதிசயத்தை கட்டளையிடுங்க சொல்லி அதிகாரத்தை என்ன பண்ணுங்க, சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. என்ன சொல்லலாம்? வியாதியா? வியாதி சுகம் வரணும்னு சொல்லுங்க. ஆமென். வருமானமா? வருமானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. பொருளாதாரத்துல ஒரு பெரிய மாற்றம் வரணும். ஆமென். அல்லேலூயா. கட்டளையிட சொல்லணுங்க அவரை. ஆமென். காற்றும் கடலையும் எழுச்சி நின்று இறையாத என்று சொன்ன தகப்பன் உனக்காக எனக்காக இதை செய்ய மாட்டாரா? செய்து முடிக்கிறவர். அனுப்புகிறார் என்று சொன்னா உனக்கு எனக்கு ஏற்றதை ஆயத்தப்படுத்தாரா படுத்த மாட்டாரா? சிந்திச்சு பாருங்க. அல்லேலூயா. அப்போ பன்னியை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திட்டாரு. எதை? நல்லா கவனிச்சுங்க. இவனுக்கு எது தேவை? பன்றி தேவை. உனக்கு எனக்கு என்ன தேவை? பன்னி தேவைடா? ஆ, என்ன தேவை உனக்கு எனக்கு என்ன தேவைங்க? விடுதலை மகிமையின் ஆசீர்வாதம் தேவை. என்னங்க?
விடுதலையின் மகிமை.
விடுதலையின் மகிமையின் ஆசீர்வாதம் மூன்று இருக்குது. சுகமும் பொருளாதாரமும் நிறைவான ஆசீர்வாதம். இந்த மூணை நோக்கி தான் என்ன பண்ணலாம்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அல்லையா? கேட்போமா? கண்களை மூடி செபிப்போம்.